நம்ம இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மட்டும் ரெடி பண்ணலாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இதுக்கு வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு மூங்கால் எடுத்துக்கலாம் அதாவது பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம் இப்போ நம்ம டூ ஹவர்ஸ் ஓக் பண்ணிக்கலாம் நம்ம டூ ஹவர்ஸ் பண்ணிட்டோம் பண்ணிவிட்டோம் இப்போ நம்ம ஒரு கோர்ஸாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அரிச்சது ஆட் பண்ணிக்கலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோர்ஸாக இருக்கும் ரவை கால் கப் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான நம்ம ரொம்ப உப்பு சேர்த்துக்கலாம் உமம் எடுத்துக்கிறோம் உமம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம் இதை நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் சீரகம் கால் டீஸ்பூன் இதையும் நல்லா க்ரெஷ் பண்ணிக்கலாம் ட்ரை மேத்தி இதையும் க்ரெஸ் பண்ணிக்கலாம் பிளாக் ஜீரா கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஒரே ஒரு இன்ச் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து ரவை இழுத்துணும் உப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு அடுத்தது நம்ம வீட் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கலாம் வீட் ஃப்ளார் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம் இது வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துருக்கிற மீதி இருக்குது தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு காரம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைன்னா சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம் இதையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ரவை வந்து நல்லா த மூங்காலில் இருக்கிற தண்ணி எல்லாமே இழுத்துடும் கருங்கு அப்படியே கெட்டி ஆகிட்டே வருது கீ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அவ்வளோதான் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம பசிஞ்சிட்டோம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சிடலாம் வீட் ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம் கீ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு இப்போ வந்து நல்லா உருட்டிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம் இதே மாதிரி ஒரு ஒரு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம வரமாவும் சப்பாத்தி சப்பாத்திக்கடையில் தேய்ச்சிட்டு உருண்டைகளை வச்சுக்கலாம் கோதுமை மாவு அப்படியே தூவிட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம் ஆல்ரெடி வீட் அண்ட் கீ பேஸ்ட் இருக்குது இதையே நம்ம ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம அப்படியே ரோல் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம ரோல் பண்ணிட்டோம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம் இது நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபோர்க்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க இப்போ நம்ம மட்டி வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம் இது மூங்கால் மட்டி கற்றுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது வந்து நார்த் இந்தியாவில் வந்து அடிக்கடி செஞ்சு ஸ்நாக்ஸாக சாப்பிடுவாங்க அதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் இருக்குது அப்படி திருப்பி போட்டுக்கலாம் பொன்னிரமாக வந்த வரைக்கும் நம்ம அப்படி டீப் செட் பண்ணிக்கலாம் பாருங்க நல்லா பொன்னிராயிடுச்சு எடுத்துக்கலாம் இது நல்லா ஆறணும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் வீக் கிட்டே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்